வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் நீதித்துறையில் பல்வேறு பதவிக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன பதவி, என்ன சம்பளம், என்ன வயது வரம்பு, ஃபுல் டீட்டெயில் நம்ம இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணலை அப்படின்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சந்தேகமும் வராது. subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு Job notification உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிபதி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. பல்வேறு பதவிக்கு என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா கணிப்பொறியாளர், நகல் எடுப்பர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், மசால்ச்சி, துப்புரவு பணியாளர் மற்றும் ஓட்டுநர் 100க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு எல்லா விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அந்த அப்ளிகேஷனில் ஃபில்லப் பண்ணி 30/4/2019 சாயந்தரம் 5:30 மணிக்குள்ளே தபால் மூலியமாக முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், திருவள்ளூர் அந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கு இன சுழற்சியின் அடிப்படையில் வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் அப்படியே பார்த்துங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்மரபினர் இவங்களுக்கு ஒரு காலி பணியிடங்கள், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஒரு காலி பணியிடம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்மரபினர் 5, பொதுவில் 4 அலுவலக உதவியாளர், ஆதி திராவிடர் இவங்களுக்கு ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1, பொதுவில் 1, பொது முன்னுரிமையற்றவரில் 1, ஜென்ரல் டேன் ப்ரியாரிட்டியில் 3, அடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கு தொழுநோயாளிக்கு 1, பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் விதவை இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்மரபினர் முன்னாள் இராணுவத்தினருக்கு 1, அடுத்து பிற்படுத்தப்பட்ட முன்னுரிமையற்றவர், இது மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக கொடுத்துருக்காங்க. எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப ஆயிரும். ஸோ ஷார்ட்டாகவே ஸ்க்ரீனில் நீங்களே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தகுதிக்கு வரீங்களோ அந்த கோட்டாவில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பதவிகள் இருக்குது. அடுத்து கணிப்பொறியாளர், கணிப்பொறியாளருக்கு ஃபுல்லாக பதவி. அடுத்து நகல் எடுப்பாளர், ஜெராக்ஸ் எடுக்கிறவங்க இவங்களுக்கு ஒரு ஒரு இன சுழற்சியின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓட்டுநருக்கு, இரவு காவலர்களுக்கும் அதே மாதிரி இன சுழற்சியின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. மசால்சி இவங்களுக்கும் இன சுழற்சியின் அடிப்படையில் காலி பணியிடங்கள் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறவங்களும் உங்கள் இன சுழற்சியின் அடிப்படையில் என்ன விண்ணப்பிக்கணும் அதுக்கு விண்ணப்பிங்க. துப்புரவு பணியாளர் இதுக்கும் பார்த்துக்கோங்க. இது மாதிரி 100க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது. இந்த பதவிக்கு 30/4/2019க்குள்ளே விண்ணப்பிக்கணும் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மெட் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. இதில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக நீங்கள் எடுத்த ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. விண்ணப்பதாரின் பெயர், அப்புறம் பெயர் தனித்தனி எழுத்துக்களை சொல்லி தகப்பனார், கணவர் பெயர், நிலையான முகவரி, வயது வரும், பிறந்த தேதி, கல்வி தகுதி, கூடுதல் கல்வி தகுதி, வேலைவாய்ப்பு முன்னுரிமை பெற்றவரெனில் அதன் விவரம். உங்கள் என்ன சுழற்சியின் அடிப்படையில் என்ன சொல்லியிருக்கீங்களோ அதை வந்து எவிடன்ஸோடு வச்சுருங்க. ஜாதி மற்றும் வகுப்பு, கம்யூனிட்டி என்ன, சமயம் மற்றும் தேசிய இனம், முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதன் விவரம், தற்போதைய பணி, தற்போதைய பணிபுரியும் இடம், தற்போதைய ஊதியம், உன் மீது காவல்துறையில் வழக்கு ஏதும் நிலுவையில் இருப்பின் அதன் விவரம். மேற்சொன்ன விவரங்கள் அனைத்தும் உண்மையான என உறுதியளிக்கும் சொல்லி நீங்கள் கையெழுத்து போட்டு அந்த அப்ளிகேஷனில் உங்கள் சர்டிஃபிகேட்டில் வச்சு என்க்ளோஸ் குறிப்புன்னு சொல்லி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதி, வயது, முகவரி மற்றும் ஜாதி சான்றிதழ் ஆகியவற்றின் நகல்கள் சுய சான்றிதழ் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அந்த அட்ரஸுக்கு தபால் மூலியமாக அனுப்பணும். 30/4/2019 தேதிக்குள் விண்ணப்பம் வந்து அனுப்பியிருக்கணும். அதுக்கப்புறமாகவோ இல்லை சர்டிஃபிகேட்லாம் என்க்ளோஸ் பண்ணலையோ ஃபுல் டீட்டெயில் நான் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்ட நியமனத்தில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யவோ, நேர்காணல் ஒத்தி வைக்கவோ, நியமன அறிக்கை எவ்வித முன்னறிவிப்பின்றி ரத்து செய்யவோ முதன்மை மாவட்ட நீதிபதி முதன்மை மாவட்டத்துக்கு அதை முழு அதிகாரம் உள்ள சொல்லி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ அதே மாதிரி அவங்களுக்கு அதிகாரம் உண்டு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை பெற்றவர்கள் முன்னாள் இராணுவத்தினர், விதவை, கலப்பு திருமணம், சுதந்திரம் மற்றும் தமிழ் மொழி போராட்ட தியாகி வாரிசுதாரர்கள், நில ஆர்ஜிதம் செய்யப்பட்ட குடும்பத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் வயது வரம்பு சலுகைகள் நடைமுறையில் உள்ள அரசு ஆணையப்படி அரசு விதிகளின்படி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு தபால் உரை ஒரு விண்ணப்பம் மட்டும்தான் இருக்கணுங்கிற விவரங்களை கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் தபால் உரையின் மீது விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை தெளிவாக எழுதிருங்க. ஸோ அனைத்து தகவல்களும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. www.districtecourt.gov.in/திருவள்ளூருங்கிற இணையதளத்தில் நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எல்லாத்தோட டீட்டெயிலும் இதில் தான் கொடுப்பாங்க. அட்ரஸ் ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய அட்ரஸ், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள், முதன்மை மாவட்ட நீதிமன்றம், திருவள்ளூர் மாவட்டம். விண்ணப்பம் வந்து சில கடைசி நாள் 30/4/2019. அலுவலக உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதி வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ 18 to 35 வயதுக்குள்ளே இருக்கணும். எஸ்சிஏ எஸ்டிக்கும் அதே தான், எஸ்டிக்கும் அதான், எம்பிசி டிஎஸ்சிக்கு 18 to 32, பிசிக்கும் அதே தான், ஓசிக்கும் அதே தான். இரவு காவலர் பணிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. சேம் தான், அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்தும் பார்த்தீங்கன்னா கணிப்பொறியாளர்களுக்கு அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி BSc computer science, BCA, any degree படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். நகல் எடுப்பவருக்கு 10th pass பண்ணியிருக்கணும், 3 years experience Photoshop செக்டாரில் ஒர்க் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஓட்டுநர் பணிக்கான 10th standard with valid driving licence with 3 years experience இருக்கணுங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. கணிப்பொறியாளர் பணிக்கான ஊதிய வரம்பு பேசிக் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேலரி 20,600 இருந்து 65,000 வரைக்கும், நகல் எடுப்பாளருக்கு 16,600லேருந்து 52,400 வரைக்கும், ஓட்டுநர் பதவிக்கு 19,500 இருந்து 62,000 வரைக்கும், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், மசால்ஜி மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா 15,500லேருந்து 50,000 வரைக்கும். ஸோ இந்த தகவலை முதன்மை மாவட்ட நீதிபதி திருவள்ளூர் அவர்கள் திருவள்ளூர் அந்த அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் தவறாமல் விண்ணப்பம் செய்யுங்க. வேலைவாய்ப்பு இல்லாத உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் அவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு கிடைத்ததாக இருக்கிறதுனால ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் 4 Job notification இருக்கும். அந்த வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவுக்கும் பார்த்துட்டு விண்ணப்பிங்க. மீண்டும் நல்ல வேலைவாய்ப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.